ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மனோகர் இருக்கார் இல்லையா, அவரை எப்படி ஒரு வழியாக நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா அன்னபூர்ணிமா, அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்களால மட்டும்தான் இது நடந்துச்சா அப்படின்னு சொன்னால் அது இல்லை, ஆனாலும் அவங்களும் ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களாலையும் தான் இன்றைக்கி நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் ஒரு நீதி நேர்மை நியாயம் எல்லாமே கிடைக்க போகுது. இத்தனை நாளாக அவங்க பட்ட கஷ்டம் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகரை எப்படி ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம அன்னபூர்ணி அம்மா. இதனால் அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் அவர் இருந்துக்கிட்டு எதுவுமே இப்போதைக்கு ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்காரு, எதையுமே பேச முடியாத, எதையுமே வெளியே சொல்ல முடியாத ஒரு ஏதோ ஒரு பெரிய ஆழ்ந்த துக்கத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு. அதனால ரொம்பவே ஃபீலிங்காக இருக்கிற அவர்கிட்ட எப்படி வார்த்தையை வாங்குறதுனே தெரியல நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு. அதனால் அவங்க இருந்துக்கிட்டு, உன் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லுப்பா, நீ சொல்ல போகிற உண்மைனால கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும். அப்படி நல்லது நடந்தால் உனக்கும் நல்லது தான், எங்களுக்கும் நல்லது தான், எப்படியாச்சும் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்தக்கிட்ட சொல்லிட்டு இருக்க. சரி, இது எல்லாமே நீ சொல்ல போகிற சின்ன உண்மையினால யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையே காப்பாற்றப்பட போகுது. ஏன்னா இப்போ எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டுருக்கு, அது எல்லாமே உனக்கு தெரியும், உன் பொண்ணும் அதில் கூட்டு சேர்ந்துருக்கா, அதனால் இப்போ எல்லாமே தலைகீழாக மாறி போயிருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற நீனதும் என்னால் எதுவும் பேசுகிற ஒரு நிலைமையில நான் இல்லை. ஏன்னா நானே ஒரு தீராத பழியை செஞ்சுட்டு இப்போ நான் ஒரு தண்டனை அனுபவிக்க முடியாத ஒரு குற்ற குற்றவாளியாக நின்றுட்டுருக்கேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் மட்டும் பெரிய இது கிடையாது, ஏன்னா நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், அதனால் இப்போ நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன். நான் செஞ்ச ஒவ்வொரு இதுக்கும் கர்மா அப்படின்ற ஒன்று என்னை திருப்பி அடிச்சிருக்கு. அது மூலயமா நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் இப்போ பிராயச்சித்தத்தை தான் அனுபவிச்சுட்ருக்கேன். முக்கியமாக நான் பெற்று வச்சிருக்கேன் பார்த்தியா ரஞ்சிதான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுனால தான் எல்லாமே, அவளால் தான் நாங்கள் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு குழந்தைய பெற்றா அந்த குழந்தை நல்லபடியாக வாழ்கிறத பார்க்கறது தான் அப்பா அம்மாவுக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் எங்கள் பொண்ணை பெற்றதுக்கு நாங்கள் கரலையை கொண்டே அடிச்சுக்கணும், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இப்போ நான் வந்து பிச்சை எடுத்துகிட்ருக்கேன், என் பொண்டாட்டி எங்கே இருக்கானே தெரியல, எங்களை இப்படி அலைய விட்டு எங்கள் பொண்ணு எங்கே இருக்கானோ எங்களுக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெத்த மனசு எங்களுக்கு பத்து தான் தோணுது. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பெத்த தாய் தகப்பனை பார்த்துக்க முடியாமல் வெளியே துரத்திட்டு அவள் மட்டும் என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பாரா சொல்லுங்கள். அதுவும் அந்த ராஜேஸ்வரி கூட பணத்துக்காக சேர்ந்துக்கிட்டு எங்களையே துரத்தி வச்சுட்டா. அதனால் அவள் சந்தோஷமாக இருக்கிறதா அவள் இப்போதைக்கு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்க போகிறதால கண்டிப்பாக எங்களை துரத்தி அடித்த மாதிரி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரஞ்சிதாவையும் அந்த ராஜேஸ்வரி துரத்தி அடிப்பாள். அதுக்கப்புறம் அவள் எங்கே போவான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவளுக்கு வாழ்க்கை அப்படின்ற ஒன்று இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை.
பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி எப்படி அலைஞ்சி திரிஞ்சிட்ருக்காளோ அதே மாதிரி இந்த ரஞ்சிதாவும் அந்த பணம் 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 பணத்தை மட்டுமே புரட்டி அழலாம் அப்படின்ற அளவுக்கு ஓவராக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அது எல்லாமே நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சொல்லி புரிய வைக்க யாருமே இல்லை. இதுதான் உண்மை. அவளுக்கு யார் புரிய வைப்பாங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் அவளை திருத்துறதுக்கு யாராச்சும் ஒரு கடவுள் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவள் திருந்தி எங்கள் கூட வந்துட்டாள்னா நாங்கள் அதை விட பெரிய ஒரு இது வந்து நாங்கள் எப்போவுமே இது பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எல்லா உண்மையும் சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் கோர்ட்டில் வந்து சொல்லுவீங்களா? தேவசேனா மேடம் தான் இந்த கேஸை எடுத்து நடத்துகிறாங்க, அவங்கக்கிட்ட சொல்லுவீங்களானதும் கண்டிப்பாக சொல்லுவேன். ஒரு உண்மை சொல்கிறதுனால ஒரு உயிரும் ஒரு வாழ்க்கையும் காப்பாற்றப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். எத்தனையோ முறை யார் யாருக்காகவும் நம்ம போய் பேசுகிறோம், ஆனால் ஒரு நல்லது நடக்கிறதுக்காக ஒரு உண்மை பேசுறது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் இருந்துக்கிட்டு ரொம்பவே பாசிட்டிவாகவும் ரொம்பவே எனர்ஜெட்டிக்காகவும் பேசியிருக்காங்க. ஆனால் இந்த மனோகர் கிடைச்ச விஷயம் இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏதாச்சும் ஒன்று பண்ணி மனோகரை போட்டு தள்ளுறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒன்று கடத்துறதுக்கோ பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இந்த ரஞ்சிதாவை பற்றி நல்லாவே தெரியும். பெத்த அப்பன்னு கூட பார்க்க மாட்டா, பணத்துக்காக கொலை பண்ணவும் அஞ்ச மாட்டா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.